நண்பா அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஷ்ய பிரசிடென்ட் புதின் வந்து இந்தியாவுக்கு வரப்போறாரு. சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதினோட மிக முக்கியமான ஆலோசகர் இஷாகாஃப் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா புதினோட இந்திய பயணம் வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாகவும் பலன் தரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சார் அவர்களையும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்களும் சந்திச்சு பேசும்போது இதே மாதிரியான ஒரு ஹிண்ட்டை தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரஷ்யாவுடனான பல ஒப்பந்தங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்ம S-400 அதிகமாக வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒப்பந்தங்கள் சிலது வந்து பார்த்தீங்கன்னா முடிவடையும் தருவாயில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது இந்திய ரஷ்ய உறவுல நடக்க போகிற இந்த 23வது சப்மிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான விஷயமா இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறது என்னன்னா இந்த RELOS அப்படின்னு கூடிய ஒரு அக்ரிமெண்ட். அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னதான் ட்ரம்ப் வந்து Russia இந்தியா இடையே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நின்று நிறைய பிரச்சனைகள் பண்ணாலும் இந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் டெஸ்டட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப் இதை உடைக்க நினைச்சாரு. ஆனால் அவர் நினைக்க நினைக்க இந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பலமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை ட்ரம்ப்புமே புரிஞ்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறோம். புதின் வந்து இந்தியாவுக்கு அரசு முறை பயணமாக வந்து வர இருக்கிறதுக்கு முன்னாடி Russia வினுடைய பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடனான முக்கியமான இராணுவ ஒப்பந்தம் ஒன்றை வந்து அங்கீகரிக்கிறதுக்காக இந்த ரேட்டிஃபை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரேட்டிஃபை அப்படின்னாக்கா Russia வினுடைய கீழவை பாராளுமன்றத்தில், அதாவது நம்ம ஊர்ல இருக்கிற இந்த மக்களவை மாதிரி அதிபர் விளாடிமிர் புட்டின் வருகைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடன் ஒரு முக்கியமான இராணுவ ஒப்பந்தத்தை அங்கீகரிக்கிற வேலையில இந்த மக்களவை வந்து செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில், அதாவது அடுத்த வாரமே வந்து பார்த்தீங்கன்னா 23வது உச்சி மாநாட்டுக்கு புதின் வந்து கலந்துக்க இந்தியா வராரு அப்படின்னு சொல்றோம். இந்த ஒப்புதல்ல முக்கியமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா இந்த RELOS ஒப்பந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது என்னப்பா RELOS அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் தெளிவா சொல்றேன். இந்த ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா நாம மாஸ்கோவுடன் பிப்ரவரி 18, 2025 அப்பவே வந்து கையெழுத்திட்டோம். இதோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த RELOS. RELOS அப்படின்னாக்கா reciprocal exchange of logistical agreement அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ்ல பார்க்கும்போது தளவாட பரிமாற்றம் மற்றும் பரஸ்பர ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன அப்படின்னா இரு நாடுகளும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய லாஜிஸ்டிக்கல் விஷயங்களை மற்றும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து பரிமாறிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து இரு நாடுகளுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை, ராணுவ ஒத்துழைப்பை அதிகமாக படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கான முக்கிய அங்கீகாரம், அதாவது அங்கீகாரம்னா அந்த ரேட்டிஃபிகேஷன் சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளும் வந்து ஒப்பந்தம் பண்ணலாம், ஆனால் அதை அதிகாரப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துறது அந்த நாட்டோட பாராளுமன்றத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அங்க ரேட்டிஃபை பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதாவது அங்கீகரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ Russia வந்து அதை தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த RELOS ஒப்பந்தம் கையெழுத்தாக வேண்டி இருந்துச்சு, ஆனா பண்ண முடியாம போய் போச்சு. சில ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அமெரிக்கானோட அழுத்தத்தினால தான் இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்திடல இந்தியா அப்படின்ற மாதிரி எழுதினாங்க. ஆனா இப்போ அதாவது 2024 பார்த்தீங்கன்னா இது வந்து கையெழுத்திடாம போனதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஆபரேஷனல் ரெடினஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரீசனையும் சொல்லியிருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் போன்றவங்க ஆட்சிக்கு வந்த பிறகும் சரி, இப்போ ட்ரம்ப் தான் ஆட்சியில் இருக்காரு, இவர் மாதிரியான கேரக்டர் உள்ளவங்க, ஏன்னா அவரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் சொல்றதுதான் உலகமே கேட்கணும்னு நினைப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட்கள் ஆட்சியில் இருக்கும் போதுமே நாம இப்போ இந்த RELOS ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திட போறது அப்படின்றது அந்த ஒரு பழைய செய்தி நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே வந்து ட்ரம்ப்போடைய அதாவது அமெரிக்காவுடைய நிர்பந்தத்தினால தான் இந்த ரீலாஸ்ல வந்து இந்தியா கையெழுத்திடாம இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து பொய்யாகிற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த RELOS ஒப்பந்தம் அதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெசிப்ரோக்கல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லாஜிஸ்டிக்கல் அக்ரிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ராணுவத்துக்கும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடற்படைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பலத்தை வந்து இது கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த டீல் மூலமா பாத்தீங்கன்னா நம்ம கப்பல்களும் சரி போர் விமானங்களும் சரி Russia வோட தளங்களை வந்து உலகம் முழுக்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எங்கெங்கெல்லாம் Russia அவங்களுடைய பேஸ் வச்சிருக்காங்களோ அந்த இடத்துல இந்தியனுடைய நேவியும் ஏர்ஃபோர்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது Russia வுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் இருக்கு, பசிபிக் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மத்திய தரைக்கடல்னு எல்லா இடத்துலையும் வந்து நிறைய பேஸ் அவங்க வச்சிருக்காங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட கப்பல் வந்து எரிபொருள் வந்து போட்டுக்கலாம், அங்க வந்து ரிப்பேர் பண்ணிக்கலாம், தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இதனால நம்ம கப்பல் வந்து இந்தியாக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்காம உலகளாவிய முக்கிய இடங்களை போய் ரீச் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த ஆர்டிக் பகுதி தான். நமக்கு அங்க சொந்தமான பேஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா இந்த RELOS மூலம் Russia வோட ஆர்டிக் தளங்களை பயன்படுத்தி நாம அங்க ஆராய்ச்சியோ அல்லது முக்கியமான ராணுவ பிரசன்ஸோ காட்ட முடியும் அப்படின்னு சொல்றோம். மேலும் பாத்தீங்கன்னா பனி வந்து உருக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த பனி உருகி வடக்கு கடல் பாதை, அதாவது இந்த நார்த் சீ ரூட்னு சொல்லுவாங்க, இந்த NSR ரூட்டை வந்து பயன்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னா இது நமக்கு உதவும் அப்படின்னு சொல்றோம். சைனாவோட ஆதிக்கத்தை அங்க நம்ம மறைமுகமா ஒரு பேலன்ஸ் பண்றதுக்கு இது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்னு பார்க்கும். இந்த தளங்களை பயன்படுத்துறதுனால ரெண்டு நாட்டு படைக்கும் பாத்தீங்கன்னா அதிகமா சேர்ந்து பயிற்சிகளையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்றோம். நம்மளுடைய ஆயுதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா 60% வந்து Russia வோட தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவங்க கூட சேர்ந்து நம்ம பயிற்சி பண்ணும்போது அந்த வெப்பன்ஸ் எல்லாமே பயன்படுத்துற நமக்கான திறமைகள் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட LEMOA அதாவது லீமோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒப்பந்தமும் போட்டிருக்கோம். இதுவும் அதே மாதிரி சேம் வந்து லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்சேஞ்ச் ஒப்பந்தம் தான். இது அமெரிக்கா கூட இருக்கு. இப்போ நம்ம Russia கூட இந்த RELOS போடுறது மூலியமா உலகத்தோட ரெண்டு எதிர்துருவமா இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளுடைய ஒரு பேலன்ஸை நம்ம வந்து மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். அதாவது நம்ம இந்த RELOS ஒப்பந்தத்துல முக்கியமான இன்னொரு திருப்பமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா நம்மளை இப்போ எதிரியா பார்க்கக்கூடிய துருக்கிக்கு நம்ம ஒரு செக் வைக்கிறோமா அல்லது ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த RELOS ஒப்பந்தம் நேரடியா வந்து துருக்கியை எதுவுமே பண்ணாது. ஆனா மறைமுகமா நம்மளுடைய ஜியோ பொலிட்டிக்கல் நிலைப்பாட்டை வந்து பலப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு மறைமுக அழுத்தத்தையும் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி நான் சொல்றேன், காஷ்மீர் விஷயத்துல பாத்தீங்கன்னா துருக்கி வந்து எப்பவுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுவோம். இப்போ இந்த RELOS ஒப்பந்தம் மூலமா Russia கூட நம்ம ராணுவ உறவு வந்து பலப்படுத்த முடியும் அப்படின்னு பாக்குறோம். மத்திய கிழக்கு மற்றும் இந்த கருங்கடல் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா Russia வோட செல்வாக்கு அதிகமா இருக்கு. அங்க துருக்கியோட தலையீடும் வந்துட்டு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த மெடிடரேனியன் சீலாம் வந்து துருக்கி வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அவங்க நம்ம மேல கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு வருவாங்க. ஏன்னா நம்ம அங்கே வந்து சீ ரூட்டை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், ஸ்ரீலங்கா கூட பாகிஸ்தானும் சீனாவும் ஒரு உறவோடு இருக்கும்போது ஸ்ரீலங்கானுடைய பேஸ்ல வந்துட்டு பாகிஸ்தானோட சப்மரைன்ஸ் வந்து நிற்கும். அதெல்லாம் நம்ம உன்னிப்பாக கவனிப்போம். அது நமக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்தது. அதே மாதிரி சைனாவோடைய ஸ்பை ஷிப்லாம் வந்து நிற்கும். ஒரு ஒரு முறையும் நம்ம மிசைல் லான்ச் பண்ணும்போது அதை ட்ராக் பண்றதுக்காக சைனாவோட ஸ்பை ஷிப் வந்து நிற்கும். இதுக்கெல்லாம் வந்து ஸ்ரீலங்கா உதவி பண்ணிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அது ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷரை நமக்கு கொடுக்கும். ஸோ அது மாதிரியான ப்ரெஷர் துருக்கிக்கு உருவாகும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். துருக்கி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியில் வந்து ஒரு பெரிய ஆளா இருக்கு. இந்த RELOS ஒப்பந்தத்தை பயன்படுத்தி நம்ம கடற்படை எதிர்காலத்தில் Russia தளங்கள் வழியா அந்த பகுதிக்கு போய் பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை துருக்கி சும்மா பார்க்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அவங்க போடும் இந்த அரசியல் கணக்குல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நிலை வந்து அந்த நேரங்களில் பெரிதாக காட்டும் அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தான் அப்புறம் இந்த துருக்கியோட கூட்டணிக்கு மிகப்பெரிய ஷாக்கா இது இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தான், துருக்கி இவங்க ரெண்டு பேரும் ராணுவத்துல வந்து ரொம்பவும் நெருங்கி இருக்காங்க. ஆனா நாம என்ன பண்றோம் அப்படின்னா அமெரிக்கா, Russia ன்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய வல்லரசு கூட ராணுவ ஒப்பந்தங்களும் போடும்போது இந்த ஜியோ பாலிட்டிக்ல நம்மளோட சக்தி வந்துட்டு உயரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாகிஸ்தான் கூட கூட்டணி வச்சிருந்தாலும் இந்தியாவினுடைய வளர்ந்து வரும் ராணுவ திறமையை இனிமேல் வந்து துருக்கியால சாதாரணமா பார்க்க முடியாது, மேலும் அதை புறக்கணிக்கவும் முடியாது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ துருக்கிக்கு அதனால ரொம்ப பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷரை நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா அவங்க நேவல் பேஸ் பக்கத்தில் நம்ம போவோம். சரி, இந்த Russia வோட பேஸ் எது எதெல்லாம் துருக்கி நாட்டு பக்கத்தில் இருக்கு, துருக்கியை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி எந்தெந்த பேசஸ்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கிக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த Russia வோட கடற்படை வசதிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்த பிளாக் சி மற்றும் இந்த மெடிடரேனியன் சீல் தான் இருக்கு. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதி தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கருங்கடல்ல, அதாவது துருக்கிக்கு வந்து வடக்குல பார்த்தீங்கன்னாக்கா செவாஸ்டோபோல் அப்படின்னு கூடிய கடற்படை தளம் இருக்கு. இது Russia வோடது, இது கிரைமியாவில் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இதுதான் வந்து Russia னுடைய இந்த பிளாக் சி ஃபிளீட் சொல்லுவாங்க, அதனுடைய முக்கியமான ஒரு தலைமையகமாக பார்க்கப்படுது. துருக்கியினோட கடல் எல்லைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான மற்றும் பெரிய கடற்படை தளம் அப்படின்னு இதை வந்து பார்க்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே கருங்கடல்ல ரஷ்ய கடற்கரை ஓரத்தில் ஒன்று இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நோவோரோசிக் அப்படின்னு கூடிய ஒரு பேஸ். இது வந்து Russia னுடைய கிராஸ்னோட்டர் பகுதியில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கருங்கடல் பகுதியில் இருக்கப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே பிளாக் சீல இருக்கக்கூடிய ஜார்ஜியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்படை தளம், இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான தளமா வந்து பார்க்கப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல், அதாவது மெடிடரேனியன் சீல துருக்கிக்கு தெற்கு சைடில் வந்து இந்த பேஸ் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து டார்டஸ் நேவல் பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சிரியா கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி சுத்தி யாரை வந்து நம்ம நோட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துருக்கியை வந்து நோட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ நம்மளுடைய சப்மரைன்ஸ், நம்மளுடைய நேவல் ஷிப்ஸ் அங்கே கொண்டு போய் நிறுத்தும் போது அது துருக்கிக்கு ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷரை கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம். சுருக்கமாக சொன்னோம் அப்படின்னாக்கா இந்த RELOS ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்ல இருந்து கருங்கடல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா Russia வோட ராணுவ வசதிகளை பயன்படுத்த நம்ம திறமையை வந்துட்டு இது அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனால துருக்கி உட்பட நம்மளுடைய அந்த பிராந்தியத்தில், அதாவது ஜியோ பொலிட்டிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து இந்தியாவோட மதிப்பு அதிகமாக கூடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கோட முக்கியத்துவமும் இதுல இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது இந்த குளோபல் வார்மிங் இருக்கு இல்லையா, அதனால ஆர்டிக்ல வந்து பெரிய மாற்றம் வந்து நடந்துட்டே வருது அப்படின்னு நம்ம சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா கனிம வளங்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு புதிய வல்லரசு போட்டி வந்து அங்க உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஆர்டிக்ல இந்தியாவுக்கு தளங்கள் கிடையாது. இப்போ Russia வோட கடற்படை தளங்களை வந்து நம்ம பயன்படுத்தி நாம அங்க ராணுவ பயிற்சியும் ஈடுபட்டுக்கலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா Russia வந்து அங்க நிறைய வந்து பேஸில் வந்து உருவாகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். இந்தியா வந்துட்டு ஒரு மிகவும் பொறுப்பான நாடு அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிக் கவுன்சில்ல இந்தியாவுக்கு ஒரு பெரிய பங்கை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி Russia இந்த வருட ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் மற்றும் வடக்கு கடல் பாதைகள், அதாவது இந்த நார்த் NSR சொல்லக்கூடிய இந்த நார்த் சீ ரூட் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜில பாக்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த RELOS ஒப்பந்தம் மூலியமா நமக்கு மிகப்பெரிய எட்ஜ் கிடைக்கும். நிறைய பேஸை வந்து நம்மளால அக்சஸ் பண்ண முடியும். இன் டேர்ம்ஸ் ஆஃப் இந்த மெடிடேரியன் சீலே ஆகட்டும், பிளாக் சீலே ஆகட்டும், பிளஸ் நார்தன் ரூட் ஆகட்டும், இந்த எல்லா இடத்துலையும் நம்மளுடைய பிரசன்ஸ் வந்து நம்ம கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ புதின் அவருடைய வருகையின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த வெப்பன்ஸ் மட்டும் கிடையாது. அதாவது இந்த S-400, அப்புறம் Su-57 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி முக்கியமாக அவங்களுடைய பேஸை யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாக நம்ம பார்க்குறோம். நம்மளை எதிரி நாடாக பார்க்கக்கூடிய துருக்கிக்கெலாம் இது ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷரை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.